Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக லைவாக கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகை மாதத்துடைய பௌர்ணமியானது வருது. இந்த பிரபஞ்சத்தில் மிக முக்கியமான நாள்னால் இது இந்த கார்த்திகை பௌர்ணமி என்று டக்குன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய பௌர்ணமி தான் இந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி சாதாரணமாக வரக்கூடிய பௌர்ணமி கிடையாது. பிரபஞ்சத்தில் அதிக சக்தி கொண்டிருக்கக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் ஏற்படக்கூடிய கிரக சேர்க்கையினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் கடக ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை பௌர்ணமியில் நாளை நாள் நீங்கள் வாங்க வேண்டிய சில மங்களகரமான பொருட்கள் இருக்குது. இந்த பொருட்கள்லாம் உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு மங்களங்கள் சேரும். அது என்ன பொருட்கள், அதை எப்படி வாங்கணுங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. பொதுவாக பௌர்ணமி என்று நாம் ஏதாவது ஒரு மங்களகரமான பொருட்களை வாங்கினாலோ ஒரு நல்ல விஷயத்தை தொடங்கினாலோ அது நமக்கு பல மடங்கு நல்ல பலனை தரும். அதிலும் நாளைய கார்த்திகை மாதம் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி தினம் ரொம்ப விசேஷம். கார்த்திகை தீபத்தின் மூன்றாவது நாள் மனநிறைவோடு வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. கூடவே நாளை தினத்தில் பூஜை அறையில் வைக்க வேண்டிய ஒரு சில பொருட்கள் பற்றியும் அந்த பொருட்களுக்கு உண்டான பலன் பற்றியும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த ஆறு பொருட்களை உங்களுக்கு எந்த பொருள் தேவைப்படுகிறதோ, உங்கள் கஷ்டத்திற்கு எந்த பொருள் விடிவு காலம் கொடுக்குமோ அதை வாங்கி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய அந்த கஷ்டம் தீரும். வாங்க, அது என்னென்ன பொருட்கள் என்பதை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த பொருட்கள் நீங்கள் வாங்கி வைத்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் வந்து தீரும். முதலாவதாக சொல்லப்பட்ட பொருள் என்னன்னா செவ்வாழைப்பழம். லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த பொருளாக சொல்லப்படுது. இந்த வாழைப்பழத்தை வாங்கி பூஜையில் வைத்து வழிபாடு செய்தால் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சமானது பெருகும். குறைந்தபட்சம் இரண்டு செவ்வாழைகளை வாங்கி வைத்தாலே போதும். பூஜை முடிந்ததும் இந்த வாழைப்பழத்தை வீட்டில் இருக்கிறவங்க அனைவரும் சாப்பிடுங்க. ரொம்ப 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 உடலுக்கும் சரி மனதுக்கும் சரி நல்லது. இரண்டாவதாக சொல்லப்பட்ட பொருள் செம்பு இல்லைன்னா சீரகம். செம்பு கிடையாதுங்க, சாரி, சோம்பை தான் வந்து செம்புன்னு சொல்லிட்டேன். நார்மலாக நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம்ல அந்த சோம்பு சீரகம், இது ரெண்டுமே தாந்திரிகத்தில் பணத்தை வசிய செய்யக்கூடிய பொருளாக சொல்லப்படுது. இந்த பொருள் நாளை நாள் வாங்கிறது ரொம்ப நல்லது.
கடன் சுமை அதிகம் இருக்கிறவங்க, வருமானம் இல்லாதவங்க நாளை நாள் இந்த பொருளை வாங்கி பூஜையில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு இதை கொண்டு போய் அப்படியே சமையல் அறையில் அஞ்சரை பெட்டியில் கொட்டி சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படி கடகராசிக்காரங்க நாளை நாள் செய்யும்போது உங்களுக்கு கடன் சுமை அதிகம் இருக்குது, வருமானம் இல்லாமல் இருக்குதுன்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்ளங்கள்லாம் உங்களுக்கு சரியாகும். இது ரெண்டாவதாக சொல்லப்பட்ட பொருட்கள். அப்புறம் அடுத்ததாக சொல்லப்பட்ட பொருள் என்னென்னா வரமல்லி, அதாவது தனியா. இதுவும் வசீகரத்தை கொடுக்கக்கூடியது. சில பேருக்கு எங்கு சென்றாலும் மரியாதை இருக்காது, முகம் தேஜஸாக இருக்காது, அதாவது முகத்தில் ஒரு கலை இருக்காது, கலையிழந்து காணப்படுவாங்க. இப்படிப்பட்டவங்க எல்லாம் இந்த தனியாவை வாங்கி பூஜையில் வைத்து நாளை நாள் வழிபாடு செய்துவிட்டு இந்த தனியாவை சமையலறையில் கொண்டு போய் வைத்து சமையலுக்கு பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தினீங்கன்னா தவறு கிடையாது. முடிந்தால் இந்த பூஜையை செய்த தனியாவை தண்ணீரில் போட்டு ஊற வைத்து அந்த தண்ணீரில் முகம் கழுவி வந்தீங்கன்னா முகத்தை பிடித்த பீடை நீங்கும், முகம் உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் பெறும். நீங்கள் எல்லாருக்குமே பிடித்த வசீகரமாகலாக மாறிடுவீங்க. அதனால் நாளை நாள் தனியாவை வாங்கி இந்த மாதிரிலாம் பயன்படுத்த பாருங்க. அடுத்ததான் நான்காவதாக சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய பொருள் வெந்தயம். நிறைய பேருக்கு வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நில சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கோ, இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்கள் இருக்கக்கூடிய வீடு சரியில்லை, புது வீடு வாடகை வீடு கிடைக்க வேண்டும் என்றாலும் கூட இந்த வழிபாட்டை நீங்கள் இப்போ மேற்கொள்ளலாம். பத்து ரூபாய்க்கு நாளை நாள் வெந்தயம் வாங்கி பூஜையில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு அதை சமையலுக்கு பயன்படுத்துங்க. இல்லை அந்த வெந்தயத்தை ஒரு மஞ்சள் துணியில் வைத்து கட்டி பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்திடுங்க. அப்படி வைத்தாவே பணம் உங்களுக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்டோ, வீடு மாற்றணும்னு நினைக்கக்கூடிய உங்கள் கனவு நனவாகும். அடுத்ததாக சொல்லப்பட்ட ஐந்தாவது பொருள் எல்லாருக்குமே பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள் தான் வெத்தலை பாக்கு. இது மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது, அனுமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. வெற்றி தரக்கூடிய வெத்தலை பாக்கை வாங்கி பூஜையில் வைத்து நாளை நாள் கட்டாய வழிபாடு செய்வது நேர்மையான ஆற்றலை கொடுக்கும். அதனால் இந்த வெத்தலை பாக்கு வாங்குறத மிஸ் பண்ணாமல் பண்ணிருங்க, அதாவது மிஸ் பண்ணாமல் வாங்கி வைங்கிறத சொல்கிறேன். அடுத்ததாக வாசனை இருந்த பூ, அதிலும் குறிப்பாக சிவப்பு நிற செம்பருத்தி பூ, சிவப்பு நிற அரளிப்பூ, இதை வாங்கி பூஜையில் இருக்கக்கூடிய முருகன் படத்திற்கு போட்டு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் அம்பாளுக்கும் இந்த சிவப்பு நிற பூக்களை போட்டு வேணுனீங்கன்னா வரங்கள் எல்லாமே உங்களுக்கு கேட்டது உடனே கிடைக்கும். ஆறாவதாக இந்த பூ வாங்குறதுக்கு மறக்காதீங்க. இதில் பௌர்ணமி நாளில் இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள்லாம் வாங்கி வழிபாட்டை மேற்கொள்ளும் போது உங்களுக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். மேலே நான் சொன்ன ஆறு பொருட்கள் உங்களுக்கு எது தேவையோ அதை வாங்கி வைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. இல்லை ஆறு பொருட்களுமே உங்களால் வாங்கி வைக்க முடியும் என்றால் ஆறு பொருட்களுமே வாங்கி வைத்து வழிபாடு செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து கடகராசிக்காரங்க பயன்பெறுங்க.
இவ்வளோ நேரம் நாளைய பௌர்ணமியில் உங்களுக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்க என்ன பொருள் வாங்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ தான் உங்கள் ராசிக்கு இந்த கார்த்திகையுடைய பௌர்ணமிக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க இந்த கார்த்திகை பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. கடகராசி புனர்பூசம் நான்காம் பாதம், பூஷம் ஆயில்யம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த பௌர்ணமிக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு காரிய அனுகூலமானது உண்டாகும். அதே சமயம் அடுத்த பதினைந்து நாட்களுக்கு எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகள் கிடைக்கும். கிடைச்ச உதவிகள் கொண்டு எடுத்த காரியத்தை முடிக்க பாருங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இது ரொம்ப சிறப்பு. சந்திரனுடைய சஞ்சாரம் நாளையிலிருந்து உங்களுக்கு புத்தி தெளிவை உண்டாக்கும். எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் உண்டாகும். மனதை கவலை கொள்ள செய்த பிரச்சனைகளில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு சாதகமான பலன் கிடைக்க பெறுவீங்க. அதாவது சாதகமான பலன் உங்களுக்கு எல்லாத்திலுமே கிடைக்க பெறுவீங்க. எதிலும் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரம்லாம் கூட முன்னேற்ற பாதையில் செல்லும். சிறப்பாக செயல்பட முடியும் என்ற நம்பிக்கையோடு செயல்பட்டிங்கன்னா வெற்றி உங்களுக்கு நிச்சயம். எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்க பெறும். வேலை தேடி கொண்டு இருக்கக்கூடியவங்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் வரும். உத்தியோக வாய்ப்புகள் வரும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேற முயற்சி செய்து பாருங்க. அப்புறம் முக்கிய நபர்களுடைய உதவி கிடைக்கும். கிடைக்கக்கூடிய உதவிகள் மூலம் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகளை தலை தூக்குறதெல்லாம் சரி செய்ய முடியும். எனவே கிடைக்கிறத யூஸ் பண்ணிக்கோங்க, சாதுரியமாக பேசுங்க. அப்போ தான் எல்லாத்தையுமே சமாளித்து வெற்றியானது பெற முடியும். பொதுவான காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருக்கணும். இல்லைன்னா நஷ்டம் உங்களுக்கு ஏற்படும். பெண்களுக்கு கூட எந்த ஒரு விவகாரத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய மன வலிமை இந்த பௌர்ணமிக்கு பிறகு உண்டாகும். அது நல்லது தான். அப்போ தான் உங்களுக்கு எதுலேயும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு துணிச்சலோடு செயல்பட முடியும். எது நடந்தாலும் அதை எதிர்த்து வெற்றியும் வந்து அடைய முடியும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரம் ஏற்ற பெறும். பொருளாதாரம் ஏற்ற பெறும்போது பழைய பாக்கிகளை வசூல் வந்து கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு கலைத்துறையில் பழைய பாக்கிகள் வசூல் பண்ணிட்டீங்கன்னா பொருளாதாரம் இன்னும் ஏற்றம் பெறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை முயற்சி பண்ணுங்கள். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவி கிடைக்கும். கிடைச்ச புதிய பதவியை மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் மாணவர்களுக்கு கூட கல்வி தொடர்பான சிக்கல்கள் குறையும். சிக்கல்கள் குறையிறதே உங்களுக்கு பெரிய வெற்றியாக அமையும். அதனால் சிக்கல்கள் குறையும் போதே மாணவர்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள முயற்சி பண்ணுங்க.
இந்த பௌர்ணமிக்கு பிறகு கடக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. இந்த பலன்களை முழுசாக நீங்கள் பெறுவதற்கு பரிகாரமாக பௌர்ணமியில் அங்காளம்மனை தீபமேற்றி வணங்குங்க. இதை செய்தீங்கன்னா மனக்கவலை தீரும், எதிர்ப்புகள் அகலும், எல்லாவற்றிலும் நன்மை உண்டாகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்திடுங்க. இந்த முக்கியமான ஜோதிட ஆன்மீக தாள்களை கடகராசிக்காரங்க நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கடக ராசியாக இருந்ததுன்னா இந்த பலன்கள் எல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.